நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? ஒரு வருடம் உங்கள் தோட்டத்தில் தக்காளி அருமையாக விளைந்து, அடுத்த வருடம் அதே இடத்தில் அவை வாடியும் நோயுற்றும் போகின்றனவா? அல்லது வழக்கம்போல் எல்லாவற்றையும் செய்தும் கூட திடீரென கேரட் சிறியதாகவும் கோணலாகவும் மாறிவிடுகிறதா? இது உங்கள் தவறும் இல்லை, கெட்ட விதைகளின் பிரச்சினையும் இல்லை. பெரும்பாலான வாய்ப்பு உங்கள் நிலம் வெறுமனே களைத்துவிட்டது. இன்று நாம் உலகைப் போலவே பழமையான ஆனால் நம்ப முடியாத அளவிற்கு முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பார்க்கப் போகிறோம்: பயிர் சுழற்சி. மேலும் நான் உறுதியளிக்கிறேன், உங்கள் தோட்டத்தை கடிகாரம் போல் செயல்படும் ஒரு தன்னிறைவு அமைப்பாக மாற்றும் 5 எளிய ஆனால் முக்கியமான விதிகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சிக்கலான விவசாய நுட்பங்கள் எதுவும் இல்லை. செழிப்பான அறுவடைக்கான தெளிவான ஆலோசனைகள் மட்டுமே. உங்கள் நிலத்தில் உள்ள மண் ஒரு வங்கிக் கணக்கு என்று கற்பனை செய்து கொள்வோம். நீங்கள் நடும் ஒவ்வொரு தாவரமும் இந்த கணக்கிலிருந்து குறிப்பிட்ட சத்துக்களை எடுத்துக்கொள்கிறது. வருடம்தோறும் ஒரே பயிரை நட்டால் நீங்கள் அதே பணத்தை திரும்பத் திரும்ப எடுக்கிறீர்கள். இறுதியில் கணக்கு காலியாகி நிலம் வறண்டு போகிறது. பயிர் சுழற்சி என்பது உங்கள் தோட்டத்திற்கான நிதித் திட்டம். இது புத்திசாலித்தனமாக செலவழிக்க மட்டுமல்லாமல் இருப்புக்களை மீண்டும் நிரப்பவும் உதவுகிறது. ஒவ்வொரு வருடமும் நிலத்தை இன்னும் மேம்படுத்துகிறது. சரி, நாம் முதல் விதியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இது ஒருவேளை மிக முக்கியமானதாகவும் புரிந்து கொள்வதற்கு மிகவும் எளிமையாகவும் இருக்கும். அது என்னவென்றால், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாவரங்களை அடுத்தடுத்து நடவே கூடாது. ஆமாம், நீங்கள் சரியாகத்தான் கேட்டீர்கள். மனிதர்களைப் போலவே தாவரங்களுக்கும் அவற்றின் குடும்பங்கள் அல்லது நீங்கள் விரும்பினால் வம்சங்கள் உள்ளன. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொதுவான பலவீனங்கள் உள்ளன. அதாவது பொதுவான நோய்கள் மற்றும் பொதுவான பூச்சிகள். சும்மா கற்பனை செய்து பாருங்கள், வருடம் தோறும் எவ்வித தடங்களும் இல்லாமல் அவர்களுக்காக ஒரு தொடர் உணவு விருந்தை ஏற்பாடு செய்வது போலாகும். மிகவும் தெளிவான ஒரு உதாரணத்தை பார்ப்போம். கத்தரி குடும்பம், சொலானசியேஇ. இதில் நாம் விரும்பி உண்ணும் தக்காளி, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் மற்றும் மிளகாய் ஆகியவை அடங்கும். இந்த அன்பான குழுவிற்கு பொதுவான மிக மோசமான எதிரிகள் உண்டு. உதாரணமாக பிளைட், ஃபிட்டோப்தோரா எனப்படும் நோய். இந்த கிருமியின் வித்துகள் மண்ணிலும் தாவரக் கழிவுகளிலும் நன்றாக குளிர்காலத்தை கழிக்கும். இந்த வருடம் நீங்கள் பிளைட் நோயால் பாதிக்கப்பட்ட உருளைக்கிழங்குகளை அறுவடை செய்துவிட்டு அடுத்த வருடம் அதே இடத்தில் தக்காளியை நட்டால் நீங்கள் நோய்க்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்பது போலாகும். அதேபோல கொலராடோ வண்டுகளுக்கும் இது பொருந்தும். அவற்றுக்கு உருளைக்கிழங்கு என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் கத்தரிக்காயையும் விட்டு வைக்காது.
இவற்றை அடுத்தடுத்து நடுவதன் மூலம் வண்டுகளுக்கு தடையற்ற உணவு கிடைப்பதை உறுதி செய்கிறீர்கள். இன்னொரு உதாரணம் சிலுவைப்பூ குடும்பம், பிராசிகாசி அல்லது முட்டைக்கோஸ் குடும்பம். இதில் அனைத்து வகையான முட்டைக்கோஸ், முள்ளங்கி, நூல்கோல், டைகான் மற்றும் ராக்கெட் கீரை ஆகியவை அடங்கும். இவற்றின் பொதுவான பிரச்சனை வேர்களை தாக்கும் கிலா கிளப்ரூட் என்ற நோய் மற்றும் இளம் இலைகளை உண்ணும் சிலுவைப்பூ பூச்சி, ஃப்ளீ பீட்டில். முட்டைக்கோஸ் வளர்ந்த ஒரு பாத்தியில் அடுத்த சீசனில் முள்ளங்கியை விதைத்தால் அதே பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள அதிக வாய்ப்புள்ளது. பூச்சிகளும் நோய்களை உண்டாக்கும் கிருமிகளும் நிலத்தில் குளிர்காலத்தை கழித்து தங்கள் நெருங்கிய உறவினரை கண்டதும் மகிழ்ச்சியுடன் பாய்ந்து தாக்கும். இந்த விதியின் நோக்கம் இந்த தீய சுழற்சியை உடைப்பதாகும். பூச்சிக்கு விருப்பமான உணவு இருந்த இடத்தில் முற்றிலும் வேறுபட்ட வேறொரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்றை அது கண்டால் அதற்கு உண்ண எதுவும் இருக்காது. அதன் எண்ணிக்கை கடுமையாக குறையும். நோய்களுக்கும் இது பொருந்தும். அவற்றின் வித்துக்கள் வளர எதுவும் இருக்காது. ஆகவே நினைவில் கொள்ளுங்கள், எப்போதும் நீங்கள் பயிரிடும் பயிர் எந்த குடும்பத்தைச் சேர்ந்தது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் அதே உறவினர்களை குறைந்தது 40 ஆண்டுகளுக்கு ஒரு பாத்தியில் நட வேண்டாம். இது உங்கள் தோட்டத்திற்கு ஒரு எளிய சுகாதார பழக்கம். இப்போது இரண்டாவது விதிக்கு வருவோம். இது கேட்க மிக எளிமையாக இருக்கும், நினைவில் வைத்துக் கொள்வதும் சுலபம். மேலே விளையும் பயிர்களையும் வேர்க்கிழங்கு பயிர்களையும் மாற்றி மாற்றி நடுங்கள். இது குழந்தைகள் பாடும் பாடல் போல் தோன்றினாலும் இதன் பின்னணியில் ஆழமான விவசாய ஞானம் மறைந்திருக்கிறது. நடைமுறையில் இதற்கு என்ன அர்த்தம்? மேலே விளையும் பயிர்கள் என்பவை நிலத்திற்கு மேலே நமக்கு விளைச்சலை தரும் தாவரங்கள். தக்காளி, வெள்ளரி, முட்டைக்கோஸ், மிளகாய், சுரைக்காய், கீரை வகைகள் போன்ற பயிர்கள் இதில் அடங்கும். இவற்றின் வேர் அமைப்பு பொதுவாக ஆழமாகச் செல்லாமல் மண்ணின் மேல் அடுக்கில், அதாவது சுமார் 20-30 சென்டிமீட்டர் ஆழத்தில் பரவி வளரும். அங்கிருந்துதான் அவை பெரும்பாலான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுகின்றன. வேர் கிழங்குப் பயிர்கள் என்றால் நீங்கள் யூகித்தது போல மண்ணுக்கு அடியில் விளையும் கிழங்கு வகைகள். கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, பார்ஸ்னிப், வேருக்காக பயிரிடப்படும் பார்சலி போன்றவை இதற்கு உதாரணம். இவற்றின் முக்கிய நோக்கம் முடிந்தவரை ஆழமாகச் செல்வதுதான். தங்கள் நீண்ட வலிமையான வேர்களின் மூலம் பெரும்பாலான மேலே விளையும் பயிர்களின் வேர்கள் அடைய முடியாத ஆழத்திலிருந்தும் இவை நீரையும் ஊட்டச்சத்துக்களையும் பெற முடியும். இப்போது இந்த புதிரை ஒன்றாக இணைத்துப் பார்ப்போம். கடந்த ஆண்டு உங்கள் தோட்டத்தில் முட்டைக்கோஸ் பயிரிட்டதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது மண்ணின் மேல் அடுக்கிலிருந்து நிறைய ஊட்டச்சத்துக்களை எடுத்து பயன்படுத்தியிருக்கும். அங்குள்ள மண் சற்று களைத்து சத்துக்கள் குறைந்திருக்கும். மீண்டும் அதே இடத்தில் சுரைக்காய் போன்ற மேலே விளையும் பயிர்களை நட்டால் அவை ஏற்கனவே குறைந்திருக்கும் அதே சத்துக்களுக்காக போட்டியிடும். ஆனால் நாம் நமது விதியை பின்பற்றினால் என்னவாகும்? முட்டைக்கோஸ் பயிரிட்ட இடத்தில் கேரட் அல்லது பீட்ரூட் நடுவோம். இந்த வேர்க்கிழங்கு பயிர்கள் தங்கள் வேர்களை பம்புகள் போல் பயன்படுத்தி மண்ணின் ஆழத்திலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சத் தொடங்கும். இது மண்ணின் மேல் அடுக்கிற்கு ஓய்வெடுக்கவும் சத்துக்களை மீண்டும் பெறவும் வாய்ப்பளிக்கும். மேலும் அறுவடைக்குப் பிறகு மண்ணில் வேர்கள் விட்டுச் செல்லும் வழித்தடங்கள் மண்ணை மேலும் இளகலாக்கி காற்று மற்றும் நீர் உட்புகும் தன்மையை மேம்படுத்தும். இவ்வாறாக நீங்கள் விளைச்சலை மட்டும் பெறவில்லை, உங்கள் நிலத்தின் அமைப்பையும் மேம்படுத்துகிறீர்கள். இது இயற்கைக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு கூட்டுறவு ஒப்பந்தம் போன்றது. இருவருக்கும் நன்மை பயக்கும். அருமை. நாம் அடுத்த கட்டத்திற்குச் செல்வோம். மூன்றாவது விதியை உங்கள் நிலத்திற்கான ஆரோக்கிய ஸ்பா என்று அழைக்கலாம். இது பச்சை உரங்களை பற்றியது அல்லது சிடரேட்டுகள் என்று பொதுவாக அறியப்படும் தாவரங்கள் பற்றியது. இவற்றை நீங்கள் இதுவரை பயன்படுத்தவில்லை என்றால் ஒரு பெரிய வாய்ப்பை இழந்திருக்கிறீர்கள். பச்சை உரங்கள் என்றால் என்ன? இவை நாம் அறுவடைக்காக விதைக்காத, மாறாக நமது மண்ணுக்கு ஊட்டமளித்து அதை ஆரோக்கியமாக்க உதவும் சிறப்பு தாவரங்கள். மிகவும் பிரபலமானவை கடுகு, ஃபாசீலியா, ஓட்ஸ், கம்பு, குளோவர். இதன் செயல்முறை மிகவும் எளிது. காலியாக உள்ள பாத்திகளில் இவற்றை விதைக்க வேண்டும். அவை பூக்கும் வரை வளரவிட வேண்டும். பின்னர் அவற்றை வெட்டி மண்ணில் கலக்க வேண்டும். இந்த தருணத்தில்தான் உண்மையான அதிசயம் நிகழ்கிறது. முதலாவதாக, இவை இலவசமான மற்றும் மிகச்சிறந்த இயற்கை உரம். ஸ்டெரேட்டுகளின் பச்சை தாவரங்கள் மண்ணில் சிதைந்து மட்காக ஹியூமஸ் மாறுகின்றன. இது மண்ணின் வளத்திற்கு அடிப்படையாகும். இது உங்கள் பாத்திகளில் பல பக்கெட் நல்ல கம்போஸ்ட் இடுவதற்கு சமம். இதனால் மண் தளர்வாகவும் உயிரோட்டமாகவும் ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் மாறும். இரண்டாவதாக, சில சிடரேட்டுகள் உண்மையான மருத்துவர்கள். உதாரணமாக கடுகு மண்ணில் பைட்டோப்தோரா, ஸ்கேப் போன்ற நோய்களின் வளர்ச்சியை தடுக்கும் மற்றும் கம்பி புழுக்களை விரட்டும் பொருட்களை வெளியிடுகிறது. கம்பு அதன் வலிமையான வேர்களால் களைகளின் வளர்ச்சியை அடக்குகிறது. இது ஒரு துளி கூட ரசாயனம் இல்லாமல் பாத்திகளுக்கு இயற்கை கிருமிநாசினி. மூன்றாவதாக, ஊட்டச்சத்துக்களை அளிக்கும் சிட்டரேட்டுகள் உள்ளன. இவை பயறு வகை தாவரங்களான குளோவர், விக்கா, பட்டாணி போன்றவை. இவற்றின் வேர்களில் வாழும் சிறப்பு பாக்டீரியாக்கள் ஒரு நம்ப முடியாத காரியத்தை செய்கின்றன. அவை காற்றில் உள்ள நைட்ரஜனை பிடித்து மண்ணில் சேமிக்கின்றன. நைட்ரஜன் எந்த தாவரத்தின் வளர்ச்சிக்கும் மிக முக்கியமான ஒரு தனிமம். பயறு வகை சிடரேட்டுகளை நடுவதன் மூலம் நீங்கள் மிக முக்கியமான மற்றும் விலையுயர்ந்த ஊட்டச்சத்தை இலவசமாக உங்கள் நிலத்திற்கு அளிக்கிறீர்கள். உங்கள் திட்டத்தில் சிட்டரேட்டுகளை சேர்ப்பது கூடுதல் வேலை அல்ல.
நீங்கள் நிலத்திடமிருந்து பெற்ற விளைச்சலுக்கு ஈடாக இன்னும் அதிகமாக அதற்கு திருப்பிக் கொடுப்பதற்கான மிகவும் புத்திசாலித்தனமான மற்றும் பயனுள்ள வழி இது. இது அதன் ஆரோக்கியத்திற்கான முதலீடு மற்றும் உங்கள் எதிர்கால செழிப்புக்கான முதலீடு. நாம் இப்போது நான்காவது விதியை அணுகியிருக்கிறோம். இது நம் தாவரங்களின் ஊட்டச்சத்து தேவை பற்றியது. ஆம், மனிதர்களைப் போலவே காய்கறிகளும் சில சமயம் அதிகம் உண்ணக்கூடியவையாகவும் சில சமயம் மிதமாக உண்ணக்கூடியவையாகவும் இருக்கும். இதை நாம் புரிந்து கொண்டால் நம் தோட்டத்திற்கு ஒரு சரியான உணவுத் திட்டத்தை உருவாக்கலாம். அனைத்து பயிர்களையும் 3 குழுக்களாக பிரிப்போம். முதல் குழு அதிகம் உண்ணும் தாவரங்கள். இவை அதிக ஊட்டச்சத்து தேவைப்படுபவை. முட்டைக்கோஸ், பூசணிக்காய், சுரைக்காய், வெள்ளரி, உருளைக்கிழங்கு, தக்காளி மற்றும் மிளகாய் போன்ற அனைத்து வகையான காய்கறிகளும் இதில் அடங்கும். நல்ல விளைச்சலை தர இவற்றுக்கு அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக நைட்ரஜன் தேவைப்படுகிறது. இவை மண்ணிலிருந்து அனைத்து சத்துக்களையும் உறிஞ்சி அதை மிகவும் சத்தற்றதாக ஆக்குகின்றன. இரண்டாவது குழு மிதமான தேவையுள்ள தாவரங்கள். இவையும் ஊட்டச்சத்தை விரும்புபவைதான், ஆனால் இவற்றின் தேவை சற்று குறைவு. இதில் கேரட், பீட்ரூட் போன்ற கிழங்கு வகைகள், வெங்காயம், பூண்டு ஆகியவை அடங்கும். இவை முதல் குழுவைப் போல மண்ணை அவ்வளவு அதிகமாக வறளச் செய்வதில்லை. மூன்றாவது நமக்கு மிகவும் பயனுள்ள குழு மண்ணை வளமாக்கும் பணிவான் தாவரங்கள். இவை அனைத்தும் பருப்பு வகைகளான பட்டாணி, பீன்ஸ், பயறு வகைகள். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இவை குறைந்த அளவு ஊட்டச்சத்தையே எடுத்துக்கொள்வதுடன் மண்ணில் நைட்ரஜனைச் சேர்த்து எதிர்கால நடவுகளுக்கு ஒரு உண்மையான பொக்கிஷத்தை விட்டுச் செல்கின்றன. இப்போது பயிர் சுழற்சியின் தர்க்கம் மிகவும் தெளிவாகிறது. மிக முக்கியமான விதி, அதிகம் உண்ணும் தாவரங்களை ஒரே இடத்தில் 2 முறை தொடர்ச்சியாக நடவு செய்யாதீர்கள். இது மண்ணை முழுமையாக வறளச் செய்வதற்கான மிக விரைவான வழி. சிறந்த சூழ்நிலை இப்படி இருக்கும். முதல் வருடம் நீங்கள் அதிக ஊட்டச்சத்து தேவைப்படும் தாவரங்களை நடவு செய்யுங்கள். அதற்கு முன் நிலத்தை நன்கு உரம் போட்டு தயார் செய்யுங்கள். இரண்டாவது வருடம் அதே இடத்தில் மிதமான பயிர்களை அல்லது இன்னும் சிறப்பாக பருப்பு வகைகளை நடவு செய்யலாம். பருப்பு வகைகளுக்கு பிறகு நன்கு ஓய்வெடுத்து நைட்ரஜனால் வளப்படுத்தப்பட்ட அதே மண்ணில் நம் அதிகம் உண்ணும் தாவரங்களை மீண்டும் நடவு செய்யலாம். இந்த சுழற்சி மண்ணில் உள்ள ஊட்டச்சத்து சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. அதை ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படாமல் காக்கிறது. இறுதியாக ஐந்தாவது மற்றும் கடைசி விதி முந்தைய அனைத்து ஆலோசனைகளையும் ஒரு ஒருங்கிணைந்த செயல்படும் அமைப்பாக மாற்ற உதவும். இந்த விதி என்னவென்றால், ஒரு சில ஆண்டுகளுக்கு ஒரு எளிய திட்டத்தை உருவாக்கவும். பயப்பட வேண்டாம், உங்களுக்கு சிக்கலான வரைபடங்களோ அல்லது விரிவான வேளாண் அட்டவணைகளோ தேவையில்லை.
இது மிகவும் எளிமையானது. முக்கிய யோசனை என்னவென்றால், ஒழுங்கற்ற முறையில் செயல்படுவதை நிறுத்திவிட்டு ஒரு திட்டமிட்ட முறையில் சிந்திக்கத் தொடங்குவதுதான். இதைச் செய்வதற்கான எளிய வழி, உங்கள் தோட்டத்தை 3 அல்லது 4 கற்பனை பிரிவுகளாக அல்லது பாத்திகளாக பிரிப்பதுதான். ஒவ்வொரு ஆண்டும் பயிர் வகைகளை ஒரு ராட்டினம் போல சுழற்சி முறையில் மாற்றுங்கள். 4 பிரிவுகள் இருப்பதாக கற்பனை செய்வோம். இந்த ஆண்டு முதல் பிரிவில் அதிக சத்துக்கள் தேவைப்படும், அதாவது நம்முடைய அதிக தீனி தின்னும் பயிர்களான முட்டைக்கோஸ், பூசணிக்காய், வெள்ளரிக்காய் போன்றவற்றை நடுவோம். இந்த பாத்தியை நாம் நிச்சயமாக கரிம உரங்களால் நன்கு வளமாக்குவோம். இரண்டாவது பிரிவில் கிழங்கு வகைகளான கேரட், பீட்ரூட், முள்ளங்கி மற்றும் வெங்காயம், பூண்டு போன்றவற்றை நடுவோம். அதாவது மிதமான சத்து தேவைப்படும் வேர் பயிர்கள். மூன்றாவது பிரிவில் கத்தரி குடும்பத்தைச் சேர்ந்த உருளைக்கிழங்கு, தக்காளி, மிளகாய் போன்றவற்றை நடுவோம். இவையும் அதிக சத்துக்களை விரும்பும் பயிர்கள்தான். ஆனால் அவற்றுக்கு தனிப்பட்ட நோய்கள் இருப்பதால் அவற்றை ஒரு தனி குழுவாக பராமரிப்பது நல்லது. நான்காவது பிரிவு நம்முடைய சிகிச்சை மற்றும் உணவளிக்கும் இடமாக மாறும். இங்கு நாம் பயறு வகைகளான பட்டாணி மற்றும் அவரை, அத்துடன் எந்த வகையான கீரைகளையும் நடுவோம். இந்த பயிர்கள் மண்ணுக்கு ஓய்வளித்து அதன் வளத்தை மீட்டெடுக்கும். அடுத்த ஆண்டு என்ன செய்வது? இது மிகவும் எளிதானது. நாம் அனைத்து பயிர் குழுக்களையும் கடிகார திசையில் ஒரு நிலை நகர்த்துவோம். அதிக சத்து தேவைப்படும் பயிர்களின் இடத்திற்கு கிழங்கு வகைகள் வரும். கிழங்கு வகைகளின் இடத்திற்கு கத்தரி குடும்ப பயிர்கள் வரும். கத்தரி குடும்ப பயிர்களின் இடத்திற்கு மண்ணை வளப்படுத்தும் பயறு வகைகள் வரும். ஓய்வெடுத்து பயறு வகைகளால் வளப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு நம்முடைய அதிக சத்து தேவைப்படும் பயிர்கள் மீண்டும் வரும். இந்த எளிய 4 வருட சுழற்சி ஆரோக்கியமான தோட்டத்திற்கு அடிப்படையாகும். இது தானாகவே பயிர் குடும்பங்களின் மாற்றம், வேர் பயிர்கள் மற்றும் தண்டு பயிர்களின் சுழற்சி மற்றும் தாவரங்களின் ஊட்டச்சத்து தேவைகள் அனைத்தையும் கணக்கில் கொள்கிறது. இது உங்களுடைய தனிப்பட்ட, புரிந்து கொள்ளக்கூடிய மற்றும் கணிக்கக்கூடிய வெற்றி திட்டமாகும். இப்போது நாம் மிக முக்கியமான பகுதிக்கு வந்துவிட்டோம். பயிர் சுழற்சியின் உண்மையான மந்திரம் இதுதான். பலர் இதை அதிக மகசூல் பெறுவதற்கான ஒரு வழி என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது அதைவிடவும் ஆழமான ஒன்று. இந்த விதிகளை கடைபிடிக்கும்போது நீங்கள் வெறுமனே பயிர்களை இடம் மாற்றுவதில்லை. உங்கள் கால்களுக்கு கீழே உள்ள கண்ணுக்குத் தெரியாத உலகின் வாழ்க்கையில் நீங்கள் தீவிரமாக தலையிடுகிறீர்கள். ரசாயனங்கள் இல்லாமல் பூச்சிகள் மற்றும் நோய்களின் வாழ்க்கைச் சுழற்சியை நீங்கள் தடுக்கிறீர்கள். கொலராடோ வண்டுகள், காலராடோ பீட்டில் ஒரே இடத்தில் தங்கள் விருப்பமான உருளைக்கிழங்கை கண்டுபிடிப்பதை நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்கள். ஃபைட்டோப்தோரா, ஃபிட்டோப்தோரா கிருமிகள் மண்ணில் பெருகி விடுவதையும் தடுக்கிறீர்கள். நீங்கள் வெறும் ஒரு விவசாயி மட்டுமல்ல, உங்கள் நிலத்தின் உண்மையான மருத்துவராகிறீர்கள். வளர்ந்த நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு பதிலாக தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறீர்கள். மண் வெறும் உயிரற்ற பொருளாக இல்லாமல் போகிறது. அது உங்களுடன் இணைந்து செயல்படும் ஒரு உயிருள்ள, ஆரோக்கியமான உயிரினமாக மாறுகிறது. இதுதான் முக்கிய திருப்புமுனை. இயற்கையுடன் போராடுவதற்கு பதிலாக அதனுடன் நீங்கள் ஒத்துழைக்கத் தொடங்குகிறீர்கள். ஆக, பயிர் சுழற்சி என்பது சலிப்பூட்டும் விதிகளின் தொகுப்பு அல்ல, மாறாக ஆண்டுதோறும் நிலத்தை சுகாதாரமாக்கி நிலையான அதிக மகசூலை பெறுவதற்கான புத்திசாலித்தனமான மற்றும் நேர்த்தியான வழி. இது உங்கள் தோட்டத்தின் எதிர்காலத்திற்கான ஒரு முதலீடு. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த எளிய விதிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்து புதிய ஆலோசனைகளை தவறவிடாமல் இருக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்கள் தோட்டப்பாத்திகளில் பயிர் சுழற்சிக்கான உங்கள் ரகசியங்கள் என்ன? அல்லது நீங்கள் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? அதை பற்றி கருத்துப்பெட்டியில் எழுதுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து விவாதிப்போம்.